வாழ்வில் தேடிக்கொண்டே இருக்கிறோம், அகப்படாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது நிம்மதி. கடமையை சரிவர செய்து வந்தால் அதற்குரிய பலனும் தானாகவே நம்மை வந்து சேரும். திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் நீ படித்திருந்தாலும் நெருக்கமானவர்களிடம் பழகும் போது கூட மனதை திறந்து பேசாதவன் நீ. எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வலிகளோடு தான் வாழ்கிறார்கள் பலர். முதல் பக்கத்திலேயே பிழையென நினைத்து முழு புத்தகத்தையும் விமர்சிப்பவர்களுக்கு கடைசி பக்கத்தில் இருக்கும் விளக்கம் ஒருபோதும் தெரிய போவதில்லை. வாழ்க்கையில் துன்பங்கள் இலவசம் போன்றவை, தாமாகவே நம்மை தேடி வரும். ஆனால் இன்பங்கள் விலைமதிப்பற்றவை, நாம் கடுமையாக போராடித்தான் வாங்க வேண்டும். பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி நிற்போம். கோபமும் வெறுப்பும் ஒன்றையும் சாதிக்கப் போவதில்லை. பல ஆதாரங்களுடன் சொல்கின்ற உண்மையை விட யாரோ ரகசியமாக சொன்ன பொய்கள்தான் அதிகமாக நம்பப்படுகிறது. அடுத்தவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்ற வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் திரும்பி பார்க்கும்போது நமக்கான வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்கவே மாட்டோம். கடந்து செல். கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தந்துவிடாது. அடியே படாமல் வலிக்க செய்வதும் வார்த்தைதான், மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவதும் வார்த்தைதான். பசிக்கு தகுந்த உணவும் பாசத்திற்கு தகுந்த உறவும் வாழ்வின் வரங்கள். தோற்றங்கள் மாறினாலும் தோற்றுவிடாமல் இறுதிவரை தொடர்வதே உண்மையான அன்பு. சூழ்நிலைகளை மாற்ற முயற்சிப்பதை விட உங்களை மாற்றுவதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் சூழல் தானாக மாறுவதை காண்பீர்கள்.